குருப்பியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, ரெண்டு பிள்ளைங்க, ஒன்று கருப்பு கலரு, இன்னும் ஒன்று சிகப்பு கலரு. கருப்பு கலரில் இருக்கிற பிள்ளை வந்து அழுவுது. ஏன் அழுவுது தெரியுமா? நான் இதெல்லாம் உங்களுக்கு வந்து வீடியோவில் போடுறேங்க. யூடியூப்பில் Tilak Sridharan சப்ஸ்கிரைப் பண்ணி அருகில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தினீங்கன்னா நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன் வரும், அதை பாருங்கள். இப்போ I come to the point. கருப்பு குழந்தை அழுவுது. ஏன் அழுவுது, எதுக்கு அழுவுது அப்படின்னு அருணகிரிநாதர் வராருங்க. பிள்ளை ஏன்பா நீ அழற, என்ன காரணம்னா, நீ தான் அதுக்கு காரணம் அப்படின்னு இந்த கருப்பாக இருக்கிற பிள்ளை சொல்லுது. நான் என்னப்பா பண்ணேன்னா, நீ தான் பண்ண. சார சொல்லு என்னன்னு. நீ சிகப்பாக இருக்கிற பிள்ளை பற்றி தான் நீ பாட்டு எழுதுகிற, கருப்பாக இருக்கிற என்னை பற்றி எழுதலை அப்படின்னு அந்த கருப்பாக இருக்கிற பிள்ளை சொல்லுது. அந்த கருப்பாக இருக்கிறது யாருன்னா ஸ்ரீகிருஷ்ணன். அதாவது ராமனாக இருந்து ஸ்ரீகிருஷ்ணன் ரெண்டு அந்த பிள்ளை வந்து அழுவுது. ஏன்பா ஒன்று தான் கம்பர் எழுதியிருக்கார, 12,000 பாட்டு எழுதியிருக்கார கம்பரு அப்படின்னு. இல்லையே, அது எனக்கு அது வந்து என்னுடைய பருவம் வேற, என்னோட குழந்தை பருவத்தை பற்றி எழுதலையே அப்படின்னு சொல்லிட்டு என் வால்மீகி கூட எழுதியிருக்காரு இருந்தார். ஆமாம் எழுதியிருக்காங்க, குழந்தை பருவத்தை பற்றி எழுதலை. பொதுவாகவே ஜனங்களுக்கு வந்து சகப்பாக இருந்தால் பிடிக்குது, கருப்பாக இருந்தால் பிடிக்கலையே அப்படின்னு அந்த கருப்பு குழந்தை சொல்லுது. யாருப்பா அப்படி சொல்லித்து? அருணகிரியார். யார் அப்படி சொல்லித்து? கருப்பு தான் அழகு, காந்தல் தான் ருசி, எல்லாருக்கும் கருப்பு பிடிக்குமேன்னார். நான் எழுதுகிறேன், நீ கவலைப்படாத, உன்னை பற்றி பாட்டு நான் எழுதுகிறேன் அப்படின்ட்டு அருணகிரியார் வந்து பாடுறாருங்க. என்ன பாடுறாருன்னா, திருவாவினன்குடின்னு ஒரு ஸ்தலங்க, முருகர் ஸ்தலம். திருவாவினன்குடியில் வந்து அருணகிரிநாதர் பாடுறது முருகனை மட்டும் பாடலைங்க. இந்த பாடலை பாடி பாடி என்ன சொல்கிறாரு? ஆமாம், சிவனை பற்றி சொல்கிறாரு, பிள்ளையாரை பற்றி சொல்கிறாரு, கிருஷ்ணனை பற்றி சொல்கிறாரு, ராமனை பற்றி சொல்லி அவங்களையெல்லாம் சொல்லிட்டு முருகன் வந்து அவருக்கு என்ன சொந்தன்றதை சொல்கிறாருங்க. முதல்ல வந்து திருவாவினன்குடியில் வந்து ஸ்ரீ இவருடைய ரெக்வஸ்ட்டு யார், இந்த கருப்பு புள்ள ரெக்வஸ்ட் பண்ணார் பாருங்க, அதுக்கு சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, சிவனார் மனம் குளிர உபதேசம் மந்திரம் இரு செவி மீதிலும் பகர்சை குருநாதா அப்படின்ட்டு சிவனை பற்றி சொல்கிறாரு. அப்புறம் இந்த கருப்பு புள்ள கேட்டுத யார்? ஸ்ரீகிருஷ்ணன். அப்போ சொல்கிறாரு, நவநீதமும் திருடி உரலோட ஒன்றும் அரி ரகுராமர் சிந்தை மகிழ் மருகோனே. வெண்ணையை திருடி உடல் கட்டுப்பட்ட அரி ரகுராமனாம் திருமால் மனம் மகிழுமாறு இருந்த மருகோனேன்ட்டு, அதாவது முருகனை வந்து மருகோனே அப்படின்னு சொல்லும்போது யாரோட மருகோனே? இதை பாருங்க, வெண்ணையை திருடி உடல் வந்து கட்டுப்பட்டு ஸ்ரீகிருஷ்ணனை வந்து உரல்ல கட்டு போடுவாங்க பாருங்க. உடல் கட்டுப்பட்ட அரி ரகுராமனோட மனம் மகிழுமாறு இருந்த மருகோனே. சொல்லும்போது மருகோனேன்னா மாப்பிள்ளை சொல்கிற மாதிரி சொல்கிறாரு. அது வந்து அது பத்தலையாம். என்ன சொல்கிறாரு அடுத்தது? திருச்செந்தூர் திருப்புகழுங்க. ரொம்ப அதாவது அந்த அந்த திருப்புகழிலே ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு ஒரு திருப்புகழ் பிடிக்கும். அது வந்து எனக்கு இந்த திருப்புகழில் என்ன சொல்கிறாருன்றதை பாருங்கள். ரொம்ப விசேஷமான திருப்புகழ் இது. அதாவது மனுஷனுக்கு வந்து வயசானால் எப்படியெல்லாம் பரிகாசம் பண்ணுவாங்க, என்னெல்லாம் நடக்குன்றதுக்கு வசர அப்படியே தமிழ் நல்லா நல்லா சாதாரணமாக இருக்கும். தொந்தி சரிய மயிரே வெளிர நரை தந்தம் அசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒருகை தடிமேல் வரமகளிர் நகையாடின்வார். அதாவது வயசாச்சுன்னா தொப்பை இருக்குது பாருங்க, அது சரியுமா, மயிறு வந்து நிறைய ஆயிடுமா, தந்தம்னா பல்லு, தந்தம் அசை முதுகு வந்து வளைஞ்சு போயிடுமா. இந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்களாம், பெண்கள்லாம் வந்து பரிகாசம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி இதுக்கும் ராமருக்கும் என்னன்னா, ராமரை இப்போ சொல்கிறாருங்க. ஒரு முறை இல்லை, ராமரை வந்து வருக வருகன்றார். யார்? கோசலை வந்து ராமனை சொல்கிற மாதிரி என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது எந்த இது வந்து 10 முறை வருக வருகன்னு சொல்லுவாருங்க. எந்தை வருக ரகுநாயகன் வருக மைந்த வருக மகனே இனி வருக என்கண் வருக எனதாருயிர் வருக அபிராம இங்கு வருக அரசே வருக முளை உண்க வருக மலர் சூடிட வருக என்று பரிவினோடு கோசலை புகழ வருமாயன். கோசலை வந்து 10 தடவை வருக வருகன்னு கூப்பிடுறான். ஏன் 10 முறை கூப்பிடுறான்னா, அது வந்து பாருங்க, தசாவதாரம் எடுத்தார் பாருங்க, அந்த கான்டெக்ஸ்டில் சொல்கிறாங்க. இது வந்து இந்த திருப்புகழில் வந்து எல்லாரை பற்றியும் சொல்லியிருக்காருங்க. நான் இப்போ சிவனார் மனம் குளிரன்ட்டு சிவனை பற்றி சொல்லியிருக்காரு. பிள்ளையாரை வந்து கைத்தல நிறைகனின்னு சொல்கிறாரு. பார்வதியை வந்து அதை திருவண்ணாமலையில் வந்து அதல சேடனாராட அகிலமேரு மீதாட் அபின காளி தானாடன்னு சொல்லிட்டு பார்வதியை பற்றி சொல்லியிருக்காருங்க. இதை மாதிரி திருப்புகழில் வந்து அந்த கருப்பு குழந்தை கேட்டதுக்கு பதில் சொன்னாருங்க. சரி, கருப்பு குழந்தை தான் நான் ஸ்ரீகிருஷ்ணர்னு, சிகப்பு குழந்தை யார்? சிகப்பு குழந்தை தான் முருகன். புரியுதுங்களா? இது மாதிரி அரிய தகவலை நான் உங்களுக்கு சொல்கிறேன். Tilak Sridharan சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.